Welcome to Sai Tex. நம்ம சாய் டெக்ஸ்ல ஆல்ரெடி தீபாவளி கலெக்ஷன்ஸ் நம்ம ஸ்டார்ட் பண்ணிட்டோங்க. அது பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஆரணி சில்க், காஞ்சி சில்க், இந்த மாதிரி நிறைய சில்க் saree collections போட்டுட்டு இருக்கோம். ஸோ அந்த வரிசையில இன்னைக்கு பாத்தீங்கன்னா சூப்பரான ஒரு பட்டோலா சில்க் saree collections நம்ம கொண்டு வந்திருக்கோங்க. சூப்பரான கலெக்ஷன்ஸ், மெட்டீரியல் பாத்தீங்கன்னா ரொம்ப சூப்பரா இருக்கு. நல்ல ஒரு ரிச்சான கலெக்ஷன்ஸ். இதுல பாத்தீங்கன்னா நிறைய கலர்ஸ் ஆப்ஷனோட கொண்டு வந்திருக்கோம். ரொம்ப அழகா இருக்கு. சிங்கிள் சாரியுமே ஃப்ரீ ஷிப்பிங்ல கொடுக்க போறோம். இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ் எல்லாம் தொடர்ந்து பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம Sai Tex சேனல்ல மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். நம்ம சாய் டெக்ஸ்ல டெய்லியுமே பாத்தீங்கன்னா நியூ கலெக்ஷன்ஸ், அதுவுமே ரேட் பாத்தீங்கன்னா யாருமே கொடுக்க முடியாத ஒரு ரேட்ல ஒவ்வொரு சாரி கலெக்ஷனும் கொடுத்து கொண்டு வந்துட்டு இருக்கோங்க. ஸோ ஒவ்வொரு நாளும் பாத்தீங்கன்னா நியூ நியூ கலெக்ஷன்ஸ் கொண்டு வந்துட்டே இருக்கும். இன்னைக்குமே பாத்தீங்கன்னா பட்டோலா சில்க் saree collections ரொம்ப ஒரு சூப்பரான கலெக்ஷன்ஸ், ரேர் கலெக்ஷன்ஸ். ஸோ இது பாத்தீங்கன்னா சிங்கிள் சாரியுமே ஃப்ரீ ஷிப்பிங்கோட தரப்போறோம். நம்ம சாய் டெக்ஸ்ல பெஸ்ட் கமெண்ட் பண்ற ரெண்டு பேத்துக்கு ஃப்ரீ சாரியுமே கொடுத்துட்டு இருக்கோம். So last week best comment பண்ணவங்களும் நம்ம வந்து இந்த லாஸ்ட் வீடியோல அனௌன்ஸ் பண்ணிட்டோம். ஸோ இந்த வாரத்தோட பெஸ்ட் கமெண்ட் வீடியோ இந்த வீடியோல இருந்து ஸ்டார்ட் ஆகுது. கலெக்ஷன்ஸ் எப்படி இருக்குன்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. இன்னைக்கு சூப்பரான ஒரு கலெக்ஷன்ஸ் தான் நம்ம பார்க்க போறோம். Patola silk saree collections. Already நம்ம சாய் டெக்ஸ்ல பாத்தீங்கன்னா தீபாவளி கலெக்ஷன்ஸ் நம்ம ஸ்டார்ட் பண்ணியாச்சு. ஸோ ஏன் பாத்தீங்கன்னா நம்ம வந்து பிளவுஸ் எல்லாம் எடுத்து நீங்க ஸ்டிச் பண்றதுக்கு உங்களுக்கு டைம் வேணுன்றதுனால நம்ம பிஃபோரா ஒன் மந்த்ல இருந்தே நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டோம். ஆரணி சில்க், காஞ்சி சில்க், ஸோ நிறைய சில்க் வெரைட்டி நம்ம போட்டுட்டே இருக்கோங்க. இன்னும் நிறைய கலெக்ஷன்ஸ் வந்துட்டே இருக்கு. ஸோ அந்த இதுல பாத்தீங்கன்னா இன்னைக்கு பட்டோலா சில்க் saree collections ரொம்பவே ஒரு சூப்பரான கலெக்ஷன்ஸ். அதாவது இதெல்லாம் நீங்க வியர் பண்ணீங்கன்னா நீட் ரிச் லுக் கிடைக்கும். சாதாரண நீங்க சில்க் saree அந்த மாதிரி நீங்க வியர் பண்றது இதெல்லாம் பாத்தீங்கன்னா ரொம்ப ஒரு டீசென்டான கலெக்ஷன்ஸ். நல்ல ஒரு ஃபங்க்ஷனுக்கு, ஆஃபீஸ் வேர்க்கு எல்லாத்துக்குமே உங்களுக்கு நல்ல சூட்டபிளா இருக்கக்கூடிய ஒரு கலெக்ஷன்ஸ். அதுவுமே நீங்க ரேட்டை கெஸ் பண்ணி பாருங்க. நான் சொல்ல போற ரேட்டுக்கும் அதுக்கும் எந்த ஒரு ஒரு சம்பந்தமே இருக்காது. அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான ரேட் நம்ம இன்னைக்கு கொடுக்க போறோம். ஸோ இது பாத்தீங்கன்னா கிரீன் கலர்ல கீழே வந்து ஃபுல்லுமே கோல்டன் ஜரி வச்சு வந்திருக்கு. சாரி ஃபுல்லுமே இந்த மாதிரி ஒரு ஃபிளவர் பேட்டர்ன் வச்சு வந்திருக்குங்க. ஸோ மேல பாத்தீங்கன்னா ஒரு small size golden zari border. ரொம்ப ஒரு சூப்பரான கலெக்ஷன்ஸ், நீட் கலெக்ஷன்ஸ். மெட்டீரியல் பாத்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல சாஃப்ட் அண்ட் லைட் வெயிட்டா இருக்கு. ஸோ அந்த சாரீ தான் நானுமே கட்டியிருக்கேன். ரொம்ப அதாவது ஒன் மினிட்லயே நீங்க வந்து வியர் பண்ணிடலாம். அந்த ஃபிளீட்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா அவ்வளவு அழகா நிக்குதுங்க. அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான கலெக்ஷன்ஸ். ஸோ இது வந்து கலர் உங்களுக்கு சேமா வரும். டிசைன் பாத்தீங்கன்னா இந்த ஃபிளவர் டிசைன் வந்து உங்களுக்கு சேஞ்ச் ஆகும். ஸோ இதுல எதுவுமே உருவம் கிடையாது. ஆனா உள்ள இருக்கிற டிசைன் வந்து உங்களுக்கு எல்லாமே ஒவ்வொன்றும் வந்து ஒரு ஒரு இதுல கொண்டு வந்திருக்கோம். இது பாத்தீங்கன்னா ஒரு பெரிய பெரிய ஃபிளவர் டிசைன் வச்சு வந்திருக்கு. ரொம்ப அழகா இருக்கு. ஸோ எல்லாமே வந்து உள்ள இருக்கிற டிசைன் வந்து சேஞ்ச் ஆகும். ஸோ இதுல வீடியோல காமிச்சிருக்கிற அதே டிசைன் உங்களுக்கு வராது. ஸோ மாறி தான் வரும். நம்ம பாத்தீங்கன்னா எல்லாத்துலயும் மல்டிபிள்ஸ் கொண்டு வந்திருக்கோம்.
ஸோ இதுதான் சாரியோட ஃபுல் வியூ. அட்டகாசமான கலெக்ஷன்ஸ். உங்களுக்கு பல்லு போர்ஷன் பாருங்க, எவ்வளவு ரிச்சா கொண்டு வந்திருக்கோன்னு. அதுல பாத்தீங்கன்னா ஃபுல்லுமே இந்த சீக்வன்ஸ் வச்சு வந்திருக்குங்க. ஸ்டோன் ஒர்க் மாதிரி இருக்கு. கான்ட்ராஸ்ட் கலர்ல ஒரு கிராண்டான உங்களுக்கு பல்லு போர்ஷனுங்க. ரொம்ப சூப்பரா இருக்கு. உங்களுக்கு சாரி ஃபுல்லுமே இருந்ததுன்னா இருந்ததுன்னா உங்களுக்கு வந்து அது குத்துற மாதிரி இருக்கும்ன்றதுனால நம்ம வந்து பாத்தீங்கன்னா பல்லு போர்ஷன் வரைக்கும் வச்சு கொண்டு வந்திருக்கோம். ஸோ இந்த மாதிரி இருக்கு. நல்ல ஒரு ரிச் லுக்கா இருக்கு. உங்களுக்கு தீபாவளிக்கெல்லாம் வியர் பண்ண ஒரு சூப்பரான கலெக்ஷன். கண்டிப்பா கலெக்ஷன்ஸ் மிஸ் பண்ணாதீங்க. இந்த சாரிக்கு பாத்தீங்கன்னா உங்களுக்கு பிளவுஸ் செப்பரேட்டா வருதுங்க. ஸோ இதுல இந்த கலெக்ஷன்ஸ்ல ஒவ்வொரு சாரிக்கு பாத்தீங்கன்னா சாரிலேயே அட்டாச்சிங்ல வருது. ஸோ இதுல பாத்தீங்கன்னா உங்களுக்கு பிளவுஸ் செப்பரேட்டா வருது வித் பிளவுஸ் கலெக்ஷன்ஸ். இன்னைக்கு இந்த சாரியோட ரேட் பாத்தீங்கன்னா நீங்க எல்லாம் கெஸ் பண்ணிருப்பீங்க. இந்த சாரியோட மார்க்கெட் ரேட் முக்கியமா சொல்லிடுறேங்க, தௌசண்ட் டூ ஹண்ட்ரட்க்கு மேல சேல்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. நீங்க தாராளமா போயிட்டு ஆன்லைன்ல எல்லாம் செக் பண்ணி போய் பாருங்க. இன்னைக்கு நம்ம Sai Texல பாத்தீங்கன்னா four fifty with free shipping, single சாரியுமே ஃப்ரீ ஷிப்பிங்ல நம்ம கொடுக்க போறோம். ரொம்ப ஒரு சூப்பரான கலெக்ஷன்ஸ், டிமாண்டிங்கான கலெக்ஷன்ஸ், எல்லாத்துலயுமே மல்டிபிள்ஸ் இருக்கு. ஸோ வீடியோ பார்த்தவொடனே டக்கு டக்குன்னு ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. டார்க் ஒயின் கலர் காம்பினேஷனோட இருக்குங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஃப்ளவர் பேட்டர்ன் வச்சு வந்திருக்கு. நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான் உள்ள இருக்கிற டிசைன் வந்து உங்களுக்கு சேஞ்ச் ஆகும். ஸோ கீழுமே பார்த்தீங்கன்னா ஒரு அழகான ஃப்ளவர் பேட்டர்ன் வச்சு கொண்டு கொண்டு வந்திருக்கோங்க. மேலே பார்த்தீங்கன்னா ஒரு small size border patola silk சாரியில இன்னைக்கு கொண்டு வந்திருக்கோம். ரொம்ப ஒரு சூப்பரான கலெக்ஷன்ஸ், கிராண்டான கலெக்ஷன்ஸ். நல்ல நீங்க வியர் பண்ணீங்கன்னா நல்ல ஒரு ரிச் லுக்ல இருக்கும். ஸோ சாரியோட ஃபுல் வியூ இது பார்த்தீங்கன்னா பல்லு போர்ஷன். ஸோ இந்த ரேட்டுக்கெல்லாம் உங்களுக்கு இந்த சாரி எங்க போனாலும் கிடைக்காதுங்க. கண்டிப்பா வீடியோ பார்த்த உடனே ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. ரொம்ப டிமாண்டிங்கான கலெக்ஷன்ஸ். ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் கூட கிடையாது. நம்ம கொடுத்துருக்கிற ரேட் பார்த்தீங்கன்னா ஃபோர் ஃபிஃப்டி. அதுவுமே வந்து உங்களுக்கு ஷிப்பிங் சார்ஜஸ்மே அதுலேயே நம்ம இன்க்ளூட் பண்ணியிருக்கோம். ஸோ இது வந்து சாரிலேயே வருது வித் பிளவுஸ் கலெக்ஷன்ஸ். சில சாரியில பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிளவுஸ் செப்பரேட்டா வருது. வந்திருக்கிற கலெக்ஷன்ஸ்லயே அப்படிதான் வந்திருக்குங்க. ஒரு சில சாரீஸ்ல பார்த்தீங்கன்னா பிளவுஸ் வந்து அட்டாச்சிங்ல வருது. ஸோ இது வந்து பிளவுஸு பர்பிள் கலர் காம்பினேஷனோட இருக்குங்க. கீழே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிரீன் கலர்ல காப்பர் ஜரியில ரெட்டப்பட்டா பார்டர் வச்சு வந்திருக்கு. ஸோ மேலே பார்த்தீங்கன்னா ஒரு கிரீன் கலர் பார்டர். கீழே இங்க பார்த்தீங்கன்னா ஒரு லோட்டஸ் மாதிரி ஒரு டிசைன்ல ஃப்ளவர் வச்சு, இந்த லோட்டஸ் ஃப்ளவர் இருக்குங்க இல்லையா, அந்த மாதிரி ஒரு டிசைன் வச்சு கொடுத்துருக்குறாங்க. சூப்பரான கலெக்ஷன்ஸ். சாரியோட ஃபுல் வியூ. இதெல்லாம் வந்து வியர் பண்ணீங்கன்னா ரொம்ப அழகா இருக்கும். ஸோ இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பல்லு போர்ஷன். ஸோ இது உள்ள பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த ஜரியெல்லாம் வந்து இழுக்கிற மாதிரியான ஜரி கிடையாதுங்க, கட் ஒர்க்ல கொடுத்துருக்குறோம். ஸோ இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபினிஷிங் பாருங்க, உங்களுக்கு சாரி அந்த உள்ள இருக்கிற அந்த நூலெல்லாம் வந்து மாட்டி இழுக்காது. ஸோ ஒவ்வொன்றுமே வந்து கட் ஒர்க் அந்த மாதிரி ஃபினிஷிங்ல கொண்டு வந்திருக்கோம். ஸோ இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பல்லு போர்ஷன் சூப்பரான ஒரு ஆரஞ்சு கலர் காம்பினேஷனோட இருக்குங்க. ஸோ இந்த டிசைன் பாருங்க, ரொம்ப ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கு. Saree ஃபுல்லுமே இந்த மாதிரி வந்திருக்கு. கீழே பார்த்தீங்கன்னா ஒரு அழகான டிசைன் வச்சு கொண்டு வந்திருக்கோம். ரெட்டப்பட்ட பார்டர்ல நல்ல உங்களுக்கு டபுள் ஷேட்ல இருக்கு saree பாருங்க. இதெல்லாம் வியர் பண்ணீங்கன்னா நல்ல ஒரு ரிச் லுக்கா இருக்கும். ஆஃபீஸ் ஒர்க்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு சூப்பரான கலெக்ஷன்ஸ். சாரியோட ஃபுல் வியூ பாருங்க. அட்டகாசமான கலெக்ஷன்ஸ் இன்னைக்கு நம்ம கொண்டு வந்திருக்கோம். ஸோ இது வந்து உங்களுக்கு பிளவுஸ் போர்ஷன். ஸோ இது பார்த்தீங்கன்னா பல்லு ராமா கிரீன் கலர் காம்பினேஷனோட இருக்குங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு ஃப்ளவர் பேட்டர்ன் வச்சு வந்திருக்கு. இந்த சாரியில பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி உருவம் கிடையாது, எதுலையுமே உருவம் இல்லாம தான் கொண்டு வந்திருக்கோம். உள்ள இருக்கிற இந்த பேட்டர்ன் வந்து உங்களுக்கு மாறும், சேஞ்ச் ஆகும். நான் ஆல்ரெடி காமிச்சிருப்பேன். ஸோ இதே சேம் டிசைன் வராதுங்க. கீழே பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பெரிய பார்டர், ஃபைவ் இன்ச் பார்டர், மேலே வந்து ஒரு குட்டி பார்டர்ல வந்து சூப்பரான கலெக்ஷன்ஸ், கண்டிப்பா மிஸ் பண்ணாதீங்க. ஸோ இது வந்து சாரியோட ஃபுல் வியூ. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா பல்லு போர்ஷன் இது வருது. இது வந்து பிளவுஸ் போர்ஷனுங்க. பிளவுஸ் வந்து அட்டாச்சிங்ல வருது. இது வந்து பல்லு. ஸோ பல்லு போர்ஷன்ல பார்த்தீங்கன்னா இந்த சீக்வன்ஸ் வச்சு வந்திருக்கு. சூப்பரான ஒரு எல்லோ கலர். இந்த கலர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அடிக்கிற மாதிரியான எல்லோ கலர் கிடையாது, ரொம்ப மைல்டா இருக்கு. நல்லா வியர் பண்ணீங்கன்னா ரொம்ப அழகா இருக்கும். சூப்பரான கலெக்ஷன்ஸ் இன்னைக்கு நம்ம கொண்டு வந்திருக்கோம். நம்ம Sai Texல பாத்தீங்கன்னா டெய்லியுமே நியூ கலெக்ஷன்ஸ் கொண்டு வந்துட்டே இருக்கோங்க. ஸோ தீபாவளிக்காக நம்ம நிறைய கலெக்ஷன்ஸ் ஆல்ரெடி நம்ம போட்டுட்டு இருக்கோம். இன்னும் நிறைய கலெக்ஷன்ஸ் சில்க் சாரீ கலெக்ஷன்ஸ்லாம் வந்துட்டே இருக்கு. ஏன்னு பாத்தீங்கன்னா நீங்க வந்து ரொம்ப வந்து நெருக்கத்துல எடுத்தீங்கன்னா உங்களுக்கு பிளவுஸ் ஸ்டிச் பண்ணலாம் கொஞ்சம் சங்கடமாயிடும். ஸோ அதுக்காகவே நம்ம பிஃபோரா நிறைய கலெக்ஷன்ஸ் கொண்டு வந்துட்டே இருக்கோம். சில்க் சாரீ பேட்டர்ன் மாதிரியான கலெக்ஷன்ஸ், தீபாவளி கலெக்ஷன்ஸ்லாம் நிறைய கொண்டு வந்துட்டு இருக்கோம். கிஃப்ட் பர்பஸ்க்குமே பார்த்தீங்கன்னா நிறைய கலெக்ஷன்ஸ் நம்ம கொண்டு வந்துட்டே இருக்கோம். பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான ரேட் ஃபைவ் ஃபிஃப்டிக்கு டூ சாரீ கலெக்ஷன்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ கலெக்ஷன்ஸ் போச்சுங்க. ஸோ வாங்கினவங்களே பார்த்தீங்கன்னா மெட்டீரியல் நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு திரும்பவும் வாங்கிட்டு இருக்காங்க. அந்த அளவுக்கு வந்து நிறைய கலெக்ஷன்ஸ் நம்ம போட்டிருக்கோம். இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ் எல்லாம் இந்த மாதிரியான ரேட்லயும் நீங்க வாங்கணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம Sai Tex சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ பார்த்தீங்கன்னா கலெக்ஷன்ஸ்லாம் எப்படி இருக்குன்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. எல்லாருமே லைக் போட்டுட்டு வீடியோ பாருங்க. லாஸ்ட் வீக் பெஸ்ட் கமெண்ட் பண்ணவங்களுக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம அனௌன்ஸ் பண்ணிட்டோம். ஸோ இது வந்து உங்களுக்கு பிளவுஸ் போர்ஷன், இது பல்லு போர்ஷனுங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நான் வியர் பண்ணியிருக்கிற அதே கலருங்க. ஸோ மெட்டீரியல் பார்த்தீங்கன்னா நல்ல உங்களுக்கு சாஃப்ட் அண்ட் லைட் வெயிட்டாக இருக்கு. ஸோ நான் இது பார்த்தீங்கன்னா அப்படியே அந்த ஃப்ளீட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு பின் பண்ணிட்டு இப்படி ஒரு ரே லேசா நீங்க ஷேக் பண்ணீங்கன்னா போதும், அந்த அளவுக்கு அவ்வளோ அழகா நீங்க ஃப்ளீட்ஸ் எல்லாம் நிக்குது. ரொம்ப சூப்பரா இருக்கு. கண்டிப்பா கலெக்ஷன்ஸ் மிஸ் பண்ணாதீங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்டா இருக்கு. இந்த மாதிரி இருக்குங்க டிசைனுமே வச்சு. உங்களுக்கு பிளவுஸ் போர்ஷன், இது பல்லு பார்த்தீங்கன்னா அதே ஃப்ளவர் பேட்டர்ன் பெருசா வச்சு கொடுத்துருக்குறாங்க.
சாரியோட rate four fifty with free shipping. Single சாரியுமே நீங்கள் ஃப்ரீ ஷிப்பிங்ல எடுத்துக்கலாம். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா சாரி ஃபுல்லுமே இந்த மாதிரி ஒரு ஃப்ளவர் பேட்டர்ன் வச்சு வந்திருக்கு. உள்ள இருக்கிற டிசைன் வந்து உங்களுக்கு சேஞ்ச் ஆகும். ஸோ இதே சேம் டிசைன்ஸ் வராது. ஸோ உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றுமே ஒவ்வொரு டிசைன்ல நம்ம கொண்டு வந்திருக்கோம். இன்னைக்கு நம்ம பார்த்துட்டு இருக்கிறது Patola silk saree collections, function wear collections. தீபாவளிக்கு ஒரு சூப்பரான கலெக்ஷன்ஸ்ங்க. அதுவுமே பார்த்தீங்கன்னா கிஃப்ட் பர்பஸ்க்கெல்லாம் வச்சு கொடுக்கறதுக்கு ஒரு சூப்பரான கலெக்ஷன்ஸ், பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான ரேட்ல கொண்டு வந்திருக்கோம். சாரியோட ரேட் பார்த்தீங்கன்னா four fifty with free shipping. So இது வந்து உங்களுக்கு பிளவுஸ் போர்ஷனுங்க. இது பார்த்தீங்கன்னா பல்லு. ஸோ எந்த சாரி வேணுமோ ஸ்கிரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீன்ல இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. இது பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ரெட் கலர் காம்பினேஷனோட இருக்குங்க. கீழே பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பெரிய சைஸ் பார்டர் வச்சு வந்திருக்கு. ஸோ இதே கலர்ல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது ஒரு பேட்டர்ன் வருது. ஸோ இந்த மாதிரி ஒரு ஃப்ளவர் பேட்டர்னும் வச்சு வந்திருக்குங்க. உங்களுக்கு வந்து கலர் செலக்ட் பண்ண முடியாது, கலர் செலக்ட் பண்ணலாம், டிசைன் செலக்ட் பண்ண முடியாது. ஸோ இது பார்த்தீங்கன்னா இது வேற மாதிரி இருக்கு. ஸோ ஒவ்வொன்றுத்துலேயும் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து மல்டிபிள்ஸ் கொண்டு வந்திருக்கோம். ஆனால் வந்து உள்ள இருக்கிற டிசைன் வந்து சேஞ்ச் ஆகும். சேம் டிசைன்ஸ் கேட்டிங்கன்னா கிடைக்காது. எல்லாமே பார்த்தீங்கன்னா உருவம் இல்லாமல் நல்ல ஒரு டிசைன்ஸ் தாங்க. ஸோ எதுவுமே வந்து இன்னைக்கு உருவம் கிடையாது. யார் வேணா நீங்க செலக்ட் பண்ணலாம். சாரியோட ஃபுல் வியூ உங்களுக்கு இங்க பல்லு போர்ஷன்ல இந்த மாதிரி சீக்வன்ஸ் வச்சுமே வந்திருக்கு. நல்ல ஒரு ரிச் பல்லு, ரொம்ப அழகா இருக்கு. டசல்ஸுமே வச்சு வந்திருக்குங்க. ஸோ இது பாத்தீங்கன்னா உங்களுக்கு சாரியோட பிளவுஸ் போர்ஷன் நல்ல ஒரு குட்டி குட்டி இந்த ஒரு டைமண்ட் டிசைன் மாதிரி வச்சு வந்திருக்குங்க. இது பாத்தீங்கன்னா நல்ல ஒரு டார்க் ப்ரௌன் கலருங்க. நல்ல ஒரு டார்க்கா இருக்கு, ரொம்ப சூப்பரா இருக்கு சாரி. நல்ல யாருக்கு டார்க் ஷேடு யார் யாருக்கெல்லாம் பிடிக்குமோ கண்டிப்பா இந்த கலெக்ஷன்ஸ் மிஸ் பண்ணாதீங்க இந்த சாரீ. ஸோ இது பாத்தீங்கன்னா உங்களுக்கு பட்டோலா சில்க் சாரீ கலெக்ஷன்ஸ் இன்னைக்கு நம்ம பார்த்துட்டு இருக்கோம். கீழே நல்ல ஒரு பெரிய பார்டர், மேலே பாருங்க உங்களுக்கு பாத்தீங்கன்னா ஒரு சின்ன பார்டர் வந்திருக்கு. வியர் பண்ணலாம், ரொம்ப கம்ஃபர்டபுளா இருக்கும். ஸோ மெயின்டெனன்ஸ் ஃப்ரீயான சாரீ. மிஷின் வாஷ் போடாம நீங்க வந்து ஹேண்ட் வாஷ் அந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். சூப்பரான கலெக்ஷன்ஸ் பாருங்க. டசல்ஸுமே வச்சு கொடுத்துருக்குறாங்க. பல்லு போர்ஷன் இது பாத்தீங்கன்னா உங்களுக்கு பிளவுஸ். இன்னைக்கு நம்ம பார்த்துட்டு இருக்கிறது பாத்தீங்கன்னா சூப்பரான ஒரு Patola silk saree collection. So அந்த சாரீ தான் நானுமே வியர் பண்ணியிருக்கேன். மெட்டீரியல் பாத்தீங்கன்னா நல்ல உங்களுக்கு சாஃப்ட் அண்ட் லைட் வெயிட்டா இருக்கு. சூப்பரான கலெக்ஷன்ஸ். இது பாத்தீங்கன்னா அதுல ஒரு பர்பிள் கலர் காம்பினேஷனோட இருக்கு. டிசைன் பாருங்க, உள்ள ஒரு யூனிக்கான டிசைன் வச்சு கொண்டு வந்திருக்கோம். ஸோ இதுல வந்து நிறைய நம்ம கலர்ஸ் எல்லாம் கொண்டு வந்திருக்கோம். ஒவ்வொன்றுமே ஒரு ஒரு மாதிரி பேட்டர்ன் இருக்குங்க. இது சாரியோட ஃபுல் வியூ. உங்களுக்கு இது பிளவுஸ் போர்ஷன் வரும். ஸோ அதே டிசைன்ஸ்ல பாத்தீங்கன்னா அந்த ஃப்ளவர் பேட்டர்ன் வந்து பெருசா வச்சு கொடுத்துருக்குறாங்க. இது வந்து பல்லு போர்ஷன். ஸோ இன்னைக்கு பாத்தீங்கன்னா இந்த கலெக்ஷன் சூப்பரான ஒரு ரேட்ல நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். இதோட மார்க்கெட் ரேட்லாம் வெளியில பாத்தீங்கன்னா தௌசண்ட் டூ ஹண்ட்ரட்க்கு மேல சேல்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க பட்டோலா சில்க் சாரீ கலெக்ஷன்ஸ்.
ஸோ நம்ம Sai Texல பார்த்தீங்கன்னா எப்பவும் போல இன்னைக்கு ஒரு சூப்பரான ரேட்ல நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். Four fifty with free shipping, five hundred கூட கிடையாது. ஷிப்பிங் சார்ஜுமே உங்களுக்கு ஃப்ரீயாக கொடுத்துட்டு இருக்கோம். எந்த சாரீ வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீன்ல இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. பெஸ்ட் கமெண்ட் பண்ற ரெண்டு பேர்த்துக்கு ஃப்ரீ சாரியுமே கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ இன்னைக்கு கலெக்ஷன்ஸ்லாம் எப்படி இருக்குன்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.